பிரிண்ட்டு பேக் எடுத்துட்டோம். அந்த கண்டினியூ கிளாஸில் இது மூணாவது நாள் கிளாஸு. இங்கே பாருங்கள், இது நம்ம கையை வந்து இப்போ நாலாக மடித்து போட்டுட்டோம் இல்லைங்களா? இப்போ எப்பயுமே கை போடும்போது நம்ம 1 இன்ச்சு கீழே கரை இருந்தால் பட்டி மடித்து தைக்க நம்ம கோட்டை அப்படி போட்டுருணும். ஓகேங்களா? கோடு போட்டாச்சு, கோட்டை போட்டாச்சு. இப்போது கையை எடுத்து நம்ம அழகு வச்சு பார்க்கணும். கை அழகு வச்சு பார்க்கணும். பாருங்க, இப்படி கீழே பட்டையாக இதை பிடிச்சிட்டு அப்படி வச்சு அப்படி கை வச்சு நம்ம அளவு பார்த்துட்டோம். கை வச்சு அளவு பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இந்த எட்ஜில் ஒரு மார்க்கு, இந்த ஓரத்தில் ஒரு மார்க்கு, இப்போ இந்த சென்டரில் மேலே அரை இன்ச்சு மேலே தூக்கி ஒரு மார்க்கு. இங்கே பாருங்கள், இப்போ என்ன மார்க் போட்டோம்? இது அடி மார்க்கு, இது ஓர மார்க்கு, இது சென்டர் மார்க்கு. இப்போது இதை என்ன பண்ணணும்னா நம்ம அப்படி பாக்ஸாக கோட்டை போட்டுக்கணும். கோடு போட்டோங்களா? இங்கே பாருங்கள், அழகாக அப்படியே வரைஞ்சி அப்படி போய் வெட்டிடணும். இப்போ டேப்பில் இது எவ்வளவு வருதுன்னு நம்ம அளந்து கரெக்டாக இன்னொரு வாட்டி இந்த கையை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். 7 இன்ச்சு கை இருக்குது, அதாவது மடிப்பை இல்லாமல் 7 இன்ச்சு கை இருக்குது. இப்போ நம்ம தையலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து அரை இன்ச்சு வச்சுக்கணும். 7.5 வச்சா போதும். இவ்வளோ தான் 7.5 வருது. சரியா? இப்போ நம்ம கையோட உயரத்தை டேப்லேயும் அளந்துட்டோம், ப்ளவுஸ்லேயும் அளந்துட்டோம். இங்கே பாருங்கள். பண்ணிட்டோமா? அதே சூட்டோட இப்படி ஒரு அர்க்காத் போட்டுருணும். அப்படியே மேலே எடுத்து ரெண்டு துணியை அரைஞ்சி உள்ளே கட் பண்ணி விட்டுறணும். இங்கே பாருங்கள், இப்படி அரைஞ்சி மார்க் பண்ணிவிட்டு மெல்லீஸாக கட் பண்ணி விட்டுறணும். அரைஞ்சி. அப்படியே ஒரு பல்லாங்கனை இதை வந்து கிராஸாக கொஞ்சம் இவ்வளோ அகலம் கீழே தேவையில்லை, அப்படி வெட்டிடணும் கிராஸாக. அப்போது இந்த இடத்துல மடிக்கிறதுல ஒரு அர்க்காத்து. அப்போ இங்கே இந்த கையில் எத்தனை அர்க்காத்து வருது? இந்த நாளையும் சேர்த்து இங்கே ஒரு அர்க்காத்து. தையல் வர்ற இடம் இது, ப்ளவுஸு கை தையல் வர்ற இடம்.
அப்போ இதில் எத்தனை அர்க்காத்து வருது? 1 2 3 4 அர்க்காத்து வருது. கையை நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ யோக் பீஸ் வந்து நம்ம எடுக்கணும். இந்த யோக் பீஸை போட்டு நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா உங்களுக்கு அளவுக்கு யோக் பீஸு டேப்பில் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். உயரம் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வந்துடுச்சு. டேப்போட உயரம் இவ்வளோ எடுத்துட்டேன், இது வரலையும் எடுத்துட்டேன். சரியா? இந்த யோக் பீஸ் எடுத்துட்டேன். இப்போ நம்ம டேப்பில் எடுக்கணும்னா இங்கே பாருங்கள், 10 இன்ச்சு, 11 இன்ச்சு டேப்பில், இது 6 இருக்குது, 6 கூட வச்சுக்கலாம். நிறையா இருந்தால் பிரச்சனை இல்லை. 6 வந்து உயரம். உயரம் வரும்போது கீழே வந்து 5 வந்தால் போதும். பாருங்க, அப்படி போட்டாக வரைஞ்சி வெட்டிடுங்க. வெட்டிட்டோமா? இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம யோக் பீஸுக்கு ட்ரை பண்ணி வச்சுப்போம். வரலன்னா பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம இருக்கிற யோக் பீஸுக்கு ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். இங்கே துணி நிறையா இருக்கு இல்லையா, மடிக்கும் போது மேலே கீழே வர்றதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 2 யோக்கு எடுத்தாச்சு. சரியா? அடுத்து இப்போ நம்ம இங்கே இருங்க, பேக் எடுத்தோம், பிரிண்ட் எடுத்தோம், கையை எடுத்தோம், யோக் பீஸ் எடுத்தோம், எல்லாம் எடுத்துட்டோம். அடுத்து நம்ம ஊக்குப்பட்டி பட்டன் பட்டி எடுக்க போகிறோம். இது இதை மடிச்சுட்டு பாருங்க, ரெண்டாக சேர்த்து பட்டன் பட்டி, ஐ பட்டி. சரியா? இது கழுத்து பீஸ். இப்போ இதை வச்சு தான் நம்ம கழுத்து பீஸ். இப்போ இந்த கிராஸ் பீஸ் இதில் தானே வரும். இதை வச்சு கழுத்து பீஸு பாருங்க. கழுத்து பீஸு இதுதான். இது இப்போ துண்டு பீஸுங்க. இந்த ப்ளவுஸு கட் பண்ணதில் துண்டு பீஸுங்க. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து இந்த கட்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி பீஸுங்க நிறைய கிடச்சிரும் உங்களுக்கு. அப்படி கிடைக்கும்போது ஒரு பையில் போட்டு எல்லாத்தையும் பத்திரமா வச்சிங்கன்னா இதே கலரு இன்னொரு வாட்டி வந்து நமக்கு அந்த ஆமாம் இதே கலரு இன்னொரு வாட்டி நமக்கு அந்த பீஸ் கிடைக்கும். அந்த பீஸ் கிடைக்கும் போது துணி பத்தலைன்னா இதிலேருந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணுறதுக்கு தான். எல்லா துணியோடு சேர்த்து வைக்காதீங்க. ப்ளவுஸு கட்டிங்கை மட்டும் ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மட்டும் ஒரு பேப்பரில் எடுத்து வச்சிங்கன்னா நமக்கு அடுத்த இதே கலர் வரும்போது துணி பத்தலைன்னா யூஸ் ஆகும். சரியா? ஓகே. இப்போது இதுக்கு பர்ஃபெக்டாக 1 மீட்ரு இந்த ப்ளவுஸுக்கு எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். 3 வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 வீடியோ பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இந்த கட்டிங் வந்து 3 வீடியோவை போட்டிருக்கேன். டேப்பையும் ப்ளவுஸையும் வச்சு நம்ம சந்தேகம் இல்லாமல் அளந்து அளந்து பார்த்து, ப்ளவுஸையும் அளந்து பார்த்து, டேப்பையும் அளந்து வச்சு அளந்து பார்த்து, ப்ளவுஸையும் அளந்து பார்த்து கட்டிங் பண்ணுறதுக்கு 3 வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து 3 வீடியோவும் தொடர்ந்து ஒரு கேப் விட்டு தான் வரும், ரெகுலராக போட முடியாது. அதனால 3 வீடியோவும் போட்டுட்டு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். Okay, bye. Thank you for the students, thank you for the வாட்சிங்.